Welcome to Gokul Thulasi viewers. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி செட்டிநாட்டு மீன் குழம்பு. அதுக்கு சீலா மீன் எடுத்துக்கிறேன். சீலா மீனும் கொஞ்சம் சங்கரா மீனும் எடுத்துக்கிறேன். அரைக்கிறதுக்கு மிளகு, சோம்பு ஒரு ஸ்பூனு, பூண்டு ஒரு இருபத்தஞ்சி பல், ஒரு கா ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன். தட்டி போடுறதுக்கு ஜீரகமும் ரெண்டு வெங்காயமும் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சாம்பார் வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு மூணு பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய், பூண்டு, சோம்பு எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிக்கணுங்க. ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிறேன். வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கிறேன். சாம்பார் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் வதங்கிச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். எடுத்து வச்ச தக்காளி போட்டு நல்லா மசிய வதக்கிக்கணும். தக்காளி மசிற அளவுக்கு வதக்கணும். அது கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ அந்த இதுக்கு தர கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். கொஞ்சம் நம்ம அரைச்சி வச்ச அந்த அரைப்பை எடுத்து போட்டுக்கிறேன். மிளகு, சோம்பு, காஞ்ச மிளகாய் அரைச்சல அதை போட்டுக்கிறேன். கொஞ்சமாக சாம்பார் பொடி போட்டுக்கிறோம். ஒரே ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி. கொஞ்சம் வதங்கிட்டு வதங்கின பிறகு புளி கரைசல் எடுத்து ஊற்றணும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு வரட்டும்.
சுற்றி நம்ம ஜீரகமும் சாம்பார் வெங்காயம் தட்டி போட்டுக்கிறேன். தட்டி போட்டு இன்னும் நல்லா கொஞ்சம் ஒரு கொதி வந்த உடனே மீனை போட்டுக்க வேண்டியதுதான். குழம்பு கொதிச்சிச்சு. இப்போ மீன் எடுத்து போட்டுடலாம். கொஞ்சம் லைட்டாக அப்படி கலக்கி கொடுக்கணும். ஒரு பத்து நிமிஷம், பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் அந்த மீன் கொதிக்கட்டும். வேக பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். நல்லா மீனும் வெந்துடுச்சு. கொஞ்சம் இப்படி அலசி கொடுத்துக்கணும். கரண்டி போட்டால் உடஞ்சிரும். அலசி கொடுத்துக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் எண்ணெய், நல்லெண்ணெய் லைட்டாக நல்லெண்ணெயில் தான் செய்யணும் இது. பாருங்கள், செட்டிநாட்டு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.